Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸும் இப்போ நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நியூஸும். அப்படி என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆதவி அப்படின்னு ஒரு குழந்த கார்பன் நியூட்ரல் அப்படின்ற ஒரு பெயரோட பிறந்திருக்கு. என்னடா கார்பன் நியூட்ரல் குழந்தை அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி இதுவும் ஒரு விதமான அடாப்டட் குழந்தையோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் தவறு. இது முழுமையாக கேளுங்க, அதுக்கப்புறம் என்னன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு கார்பன் நியூட்ரல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? கார்பன் நியூட்ரல் அப்படின்னா ஒரு மனுஷன் சுவாசிக்கும் போதும் அவன் செய்கிற செயல்னால் ஏற்படுத்துகிற கார்பனை தன்னோட கிரகிச்சிக்கிட்டு ஆக்சிஜனாக மாற்றி தரத்துக்கு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் பேர் தான் வந்து கார்பன் நியூட்ரல். சரி, ஒரு மனுஷன் உயிர் வாழ்கிறதுக்கு எவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படுது அப்படின்னு கணக்கெடுக்கும்போது ஒரு இந்தியன் உயிர் வாழணும் அப்படின்னா தன்னோட வாழ்நாளில் ரெண்டு டன் ஆக்சிஜனை தன்னுள்ள ஏற்றுக்கிறான். த செயல்படுற ஒவ்வொரு செயல்னாலும் ரெண்டு டன் ஆக்சிஜன் அவனுக்கு தேவைப்படுது. அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட குழந்தை வளரும்போது அது செய்கிற செயல்னாலும் தன்னோட குழந்தைக்கு தேவையான வாழ்நாள் முழுக்க தேவையான ஆக்சிஜனை நம்ம இப்போ இருந்தே அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். நம்ம என்ன தான் அவங்க இறந்ததுக்கப்புறம் தன்னோட பசங்களுக்காக சொத்து பத்து எல்லாமே சேர்த்து வச்சுட்டு போகிறீங்க, சரி, அவன் வாழ்கிறதுக்கே வழி இல்லாமல் நோய்வாய்ப்பட்டோ இல்லை எது விதமான புதுவிதமான வியாதிகளுக்கு அவன் உட்பட்டோ இல்லை வாழ்கிறதுக்கு அவனுக்கு வந்து ஒரு புது சூழ்நிலை இல்லாமல் அவனுக்கு சொத்து பத்து மட்டும் கொடுத்துட்டு போயிட்டிங்கன்னா அவன் சந்தோஷமாக வாழ்ந்துருவானா? இந்த கேள்வி உங்களுக்குள்ளே கேளுங்க, சரிங்களா? அப்படி தன்னோட சந்ததிகள் நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா முதல்ல அவன் மூச்சு விடுறதுக்கு நல்ல காற்று தேவை இல்லைங்களா? அதை புரிஞ்சுக்கிட்ட இந்த ஆதவின்றோட பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு தேவையான ம ஆக்சிஜனை உருவாக்குறதுக்கு ஆயிரம் மரங்களை நட அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட குழந்தைக்கு தேவையான பெரிய சொத்தே இதுதான் நினச்சி அவங்க பெற்றோர் இதை ஆரம்பிச்சிருக்காங்க, சரிங்களா? அந்த பெற்றோர் அதை ஆரம்பித்தது மட்டும் கிடையாது, அதை வந்து பராமரிக்கவும் செஞ்சுருக்காங்க. ஒரு குழந்தைக்கு தேவையானதை மட்டும் நம்ம ச ஆயிரம் மரங்கள் நட்டால் மட்டும் போதாது, தன்னோட குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற ஆறு பேர் அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அந்த ஆறு பேருக்கும் தேவையான ஆக்சிஜனை உருவாக்குறதுக்கு ஆறாயிரம் மரங்களை நட்டுக்கிட்டு இருக்காங்களாம். நட்டு அதை ரொம்ப அழகாக பாதுகாத்தும் வராங்க, பராமரிச்சுக்கிட்டும் வராங்க. இதை தெரிஞ்ச அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, ஐநா சபையும் வனத்துறையும் சேர்ந்து அவங்களுக்கு பெரிய விருதே வழங்கியிருக்கு. அந்த குழந்தைக்கு எப்படின்னா, ஆத்விக் ஆதவி அப்படின்ற குழந்தை நியூட்ரல் சாரி கார்பன் நியூட்ரல் குழந்தை அப்படின்னு சொல்லி முதல் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுத்தியிருக்கு. சரிங்களா? கார்பன் நியூட்ரல் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபையும் வனத்துறையும் சேர்ந்து அதை பெருமைப்படுத்தியிருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த குழந்தை இர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிறந்திருக்கு. அந்த பிறக்கும் போதே அந்த குழந்தை வந்து கார்பன் நியூட்ரல் குழந்தையா பிறந்த காரணத்துக்காக அந்த குழந்தைக்கு வனத்துறையோட பாதுகாப்பு பசுமை பாதுகாப்பு திட்டத்தோட பிராண்ட் அம்பாஸ்டராக அதையும் பெருமைப்படுத்தி அந்த பிராண்ட் அம்பாஸ்டருக்கு அந்த குழந்தையையும் சிறப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் நம்ம வாழ்நாளில் பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்க தான் செய்யுது. நீங்கள் உங்கள் குழந்தைகளும் சரி, உங்களோட சந்ததிகள், அடுத்த சந்ததிகள் சந்தோஷமாக வாழறதுக்காக நீங்கள் பண காசுங்களை சேர்த்து வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. மனிதன் வாழ்கிறதுக்கு ஏன் பணம் காசு தேவையில்லையா அப்படின்னு கேட்கலாம். தேவைங்க. மனுஷனை உயிர் வாழ்கிறதுக்கு பணம் காசும் தேவை. மனுஷனுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு என்ன தேவை? தேவை இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மரம் நடுங்க. இந்த இந்தியாவோட கணக்கெடுப்பில் ஒரு மனுஷனுக்கு வெறும் இருபத்தி மூணு மரங்கள் அப்படின்ற கணக்கில் தான் இருக்கான். அப்படின்னா நினச்சி பாருங்கள், ஆயிரம் மரம் எங்கே இருக்குது, வெறும் இருபத்தி மூணு மரங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு. இருபத்தி மூணு மரங்கள் இருந்தால் நம்ம செய்கிற செயலால் ஏற்படுற கார்பனை எல்லாம் திரும்ப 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 அதை ரீசைக்கிள் பண்ணவே முடியாது. அப்படி பண்ண பண்ண உங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம பற்றாக்குறை ஏற்படும். அந்த பற்றாக்குறையிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் மரம் நடணும். சரி, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிறதுக்கே இடம் இல்லைம்மா, நீ வேற மரம் நடு செடி நடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் எப்படி நடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி தான் மரம் நடணும் அப்படின்னு கிடையாது. எவ்வளவோ காலியான இடங்கள் பல இடங்கள்ல இருக்குது. அந்த மரங்கள் எல்லாமே நீங்கள் நட்டு அதை பராமரித்தாவே ஒவ்வொரு கிராமத்துலேயும் சரி, ஒவ்வொரு ஊர்களிலும் சரி, இருக்கிற மரங்களை வெட்டாமல் முடிஞ்ச வரைக்கும் அதை பராமரித்தாவே போதும், நம்மளை கார்பன் நியூட்ரல் நாடாக மாற்ற முடியும்.
அதை இதுக்கப்புறமாவது வந்து மரங்களை வெட்டாமல் மரங்களை பாதுகாப்போம். நம்ம வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அந்த அளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மரம் நட தான் இடமில்லை, அட்லீஸ்ட் இருக்கிற மர மரத்தையாவது நம்ம காப்பாற்றணும் இல்லைங்களா? இதுக்கப்புறமாவது வர தலைமுறைகள் எல்லாருமே கார்பன் மாசு இல்லாத ஒரு உலகை உருவாக்க நம்ம எல்லாரும் ஒரு உறுதி எடுக்கணும். அப்படி உறுதி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம நாடு மாசு இல்லாத ஒரு வளமான நாடாக மாறும். உங்களுக்கும் மாசு இல்லாத ம நாடை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையோட தத்துவத்தை புரிஞ்சு அவங்களும் தன்னோட கடமையை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.